பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பின்னிட்டு திரும்புகிற, பின்வாங்கி போகிற இருதயம் இல்லாதவர்களா வாழணும். வேதம் சொல்லுது பாருங்க, நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்துல இருபத்தொம்போது அந்த வசனத்தை பாருங்க. வினோதமாய் அடி வைத்து நடக்கிறவைகள் மூன்றுண்டு, வினோத நடையுள்ளவைகள் நாலும் உண்டு. நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் இங்க ஒரு காரியத்தை சொல்றாரு. வினோதமாய் அடி வைத்து நடக்கிறவைகள் மூன்றுண்டு, வினோத நடையுள்ளவைகள் நாலும் உண்டுன்னு சொல்லிட்டு அது எந்தெந்த மிருகங்கள் அப்படின்னு சொல்றார். மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கும் பின்னடையாததுமாகிய சிங்கம். ஒன்றுக்கும் பின்னடையாது. அப்ப என்னன்னா, அதனுடைய இருதயம் தைரியத்தால நிரம்பி இருக்கும். அதனுடைய இருதயத்துல பயமே இருக்காது. சிங்கம், வெள்ளாட்டுக்கடை, போர்க்குதிரை அப்படின்னு தேவன் சில மிருகங்களை அடையாளப்படுத்துறாரு. எதை கண்டும் பயப்படாது. யோசித்து பாருங்க, ஒரு விசுவாசியும் அப்படிப்பட்டவனாதான் இருக்கணும். என் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். அது தோல்வியான காரியம்தான். இப்பவும் நான் நினைச்சா சில நேரம் வெட்கப்படுவேன். ஒரு டைம் ஊழியத்துக்காக நான் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சபையில கர்த்தருடைய ஊழியத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு அந்த சபை போதகர் வீட்டுல தங்கணும். அப்படி தங்கி இருக்கும்போது அந்த சபை விசுவாசி ஒருத்தங்க எங்கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா இன்னைக்கு எங்க வீட்டுல தங்க வாரீங்களான்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், என்னம்மான்னு. இல்லை, எங்க வீட்டுக்குள்ள நைட்டு நைட்டு யாரோ நடக்கிற மாதிரி இருக்கு, எங்களுக்கு பயமா இருக்கு, அதனால எங்க வீட்டுல வந்து தங்க வாங்கலன்னாங்க. அப்ப நான் யோசித்து பார்த்தேன். என்ன யோசித்து பார்த்தேன்னா, அது அவங்க சொந்த வீடான்னு கேட்டேன். சொந்த வீடு இல்லை, வாடகை வீடுன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஏம்மா உங்க சொந்த வீடுன்னா நான் வந்து தாராளமா தங்குவேன். ஏன்னா அங்க இருக்கிற பிசாசை துரத்தலாம், அது உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு தெய்வ சமூகத்துல போராடி ஜெபிக்கலாம். ஆனா அந்த வீடு வாடகை வீடுங்கும் போது அந்த வீட்டுக்காரங்க என்ன பாவத்தை செஞ்சு அதனால சாபம் உண்டாயிற்றோ எனக்கு தெரியாது. அதனால அடுத்தவங்க வீட்டுல நீங்க வாடகைக்கு இருக்கீங்க, அங்க ஒரு பயங்கரமான சத்துருவின் போராட்டம் இருந்துச்சுன்னா நீங்க தயவுசெய்து அந்த வீட்டை வாடகைக்கு எடுக்காம அதை விட்டுட்டு வேற வீட்டுக்கு வந்துடுங்களேன் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்க இன்னைக்கு ஒரு நாள் வந்து தங்கி பாருங்களேன்னாங்க. அப்போ அன்னைக்கு நான் ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியல. நான் சொல்லிட்டேன், இல்லை நான் வர முடியாது, நான் வேணா உங்க வீட்டில் வந்து ஜெபம் பண்றேன்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஆனா அன்னைக்கு அவங்க கூட அவங்க வீட்டில் என்ன பண்ணலை, நான் தங்கலை.
அதுக்கு பிறகு நான் ஒரு மாசம் கழிச்சு ஊழியத்துக்கு போகும்போது கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா இப்போ அந்த தொந்தரவு இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு காரியத்தை யோசித்து பார்க்கிறேன். அன்னைக்கு என் கூட வந்து அவங்க தங்குங்கன்னு சொல்லும்போது நான் போய் தங்காது இருந்தது பயத்தினால சொன்னனா இல்ல தேவ சித்தத்தினால சொன்னனா எனக்கே தெரியல. ஆனா நான் வரமாட்டேன், வந்து தங்க மாட்டேன்னு சொன்னேன், ஞாபகத்துக்கு இருக்கு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எதை குறித்தும் பயப்படாதவர்களா, ஒன்றுக்கும் புண்ணடையாத தேவ தைரியம் உள்ளவர்களா இருக்கணும். அன்னைக்கு நான் சொன்னது நோக்கம் என்னங்கிறது என்னாலே எனக்கு டயக்னோஸ் பண்ண முடியல. நான் பயத்துல சொன்னேனா அப்படின்னு பார்த்தா நான் அவங்க வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணியிருக்க கூடாது, ஜெபம் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனா நான் போய் அவங்க வீட்டுல போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஏதோ அன்னைக்கு அந்த பாதையில கர்த்தர் என்ன நடத்தியிருக்கார். ஆனா உங்களுக்கு இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உங்கள் இருதயம் எதை குறித்தும் பயப்படக்கூடாது. எப்படி சிங்கத்தின் இருதயம் தைரியமா இருக்குமோ அதே போல ஒரு தேவனுடைய பிள்ளையின் இருதயம் தைரியமா இருக்கணும். எதை குறித்தும் பயப்படாம இருக்கணும், எதை கண்டும் பின்வாங்காமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தைரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி நீங்க தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை பயந்த சுபாவம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா, பயப்படுறீங்களா, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே பயப்படுகிறவன் பரலோக ராஜ்யத்துல பங்கடைய மாட்டான்னு இருக்க, எனக்குள்ள இருக்கிற பயத்தை எடுத்து போடும், நான் பயப்படாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் கிருபை தருவார். அப்பொழுது நீங்களும் ஒன்றுக்கும் பின்னடையாத வினோதமான அடியெடுத்து வைக்கிற சிங்கத்தை போல தைரியமா இருப்பீங்க. தைரியமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த தைரியமே பிசாசின் கிரியைகளை அழிக்கும், உங்களை சாட்சியா எடுத்து நிறுத்தும். நம்ம ஜெபிப்போமா? கிருபையுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் உமது பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், உம்முடைய அன்பின் கரத்துல தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற பயத்தை, பயத்தின் ஆவியை எடுத்து போடும். ஒன்றுக்கும் பின்னடையாத போ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிற ஒரு தேவ கிருபையை கொடுத்துரு. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். பூச்சக்கரம் அசையாதுன்னு மாதிரி உங்கள் மீது அவர் அசைவாடுகிறார். நீங்க கைவிடப்பட மாட்டீங்க. God bless you.